அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் பதினான்கு நாட்களான இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்க போகும் ஒரு மாதமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் தனாதிபதியான சூரியனும் சுகாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமானால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகம் சிறப்பாக செயல்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான குறைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நினைத்த காரியம் விரைவாக முடிவடைய இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீராக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பது மட்டுமில்லாமல் தேவையில்லாத இந்த மருத்துவ வீண் விரயங்களும் குறையக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. நினைத்த காரியம் விரைவாக நடந்து முடிய இருக்குது. அதே போல ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா எந்த செயலிலும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. அதே போல சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு, மனை முதலிய விவகாரங்களில் முன்னேற்றமும் லாபமும் ஏற்பட இருக்குது.
குறிப்பா புதிய உத்தியோகங்களும் இடமாற்றங்களும் நன்மை தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தருணங்கள்ல உங்களுடைய ராசியின் தனாதிபதியான சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் செயல்படும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. அதே போல பணவரவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு இந்த குடு தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய அவசியமோ பணப்பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமத்தில் சனியினுடைய ஆதிக்கம் வலுவிழந்து இருப்பதால் ஆரோக்கியம் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் விசேஷ உயர்கல்வி பெறுவதற்காக வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. குரு மங்கள யோகம் செயல்படும் இந்த நேரத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. கல்யாண கனவுகள் நனவாக கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. சகோதரர்களுடைய ஒத்துழைப்போடு சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. குறிப்பா தற்போது உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இருக்கும் பட்சத்தில் குரு மங்கள யோகமும் சேர்ந்து செயல்பட இருக்குது. இதனால் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, புதிதாக வீடு கட்டுவது, வீட்டை பழுது பார்ப்பது போன்ற முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதாங்க இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்காக வாய்ப்புகள் உருவாகுங்க. இடமாற்றம் உங்களுக்கு நன்மை தரும் என்பதால் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் இந்த தருணங்கள்ல சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த தருணம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப தடையாக இருந்த காரியங்கள் தானாக நடைபெற இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகல இருக்குது. புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெற தொடங்குங்க. பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தேக்க நிலை மாறி தெளிவு பிறக்க இருக்குது. இந்த நேரத்தில் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்பட இருக்கீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்கள் நல்ல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்குங்க. சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபாட்டு வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஆதரவு பெருகுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவர்களுக்கும் போட்டிகளுக்கும் மத்தியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல் இடமாற்றத்திற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல பெண்மணிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் வக்ரம் பெறுவதால் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டுங்க. பழைய பிரச்சனைகள் வேறு வடிவத்தில் வரலாங்க. உடல் நலனும் கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள்ல சிக்கனம் தேவை. கணவன் மனைவி இடையே சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்படுங்க. சில நேரங்கள்ல சிறு பிரிவுகள் உண்டுங்க. முயன்ற காரியங்கள் கடைசி நேரத்தில் ஏமாற்றம் தரலாம் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் அருகாமையுள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.